இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஜூன் மாத ராசி பலன்கள். அந்த வகையில் ரிஷபராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கின்றது என்ற அற்புதமான விஷயங்களை பார்ப்போம் நண்பர்களே. நண்பர்களே, கோச்சாரங்கள் நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். குரு பயிற்சியாகட்டும், சனி பயிற்சியாகட்டும், மற்றபடி மாத கிரகங்களான மற்ற புதன், சுக்கிர, சூரியன் கிரகங்களாகட்டும், இதெல்லாமே 40% பலன்களை தான் தரும் நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு வந்து 100% பலன்களை எடுக்க வேண்டும், இந்த மாதம் அக்யூரேட்டாக இருக்கா எல்லாமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய திசா புத்திகளை கணக்கிட வேண்டும். உங்கள் திசா புத்திக்கு யோக கிரகம், இப்பொழுது உங்களுக்கு யோக கிரகமாக புதன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய சுயஜாதகத்தில் புதனுடைய அம்சத்தில் 5, 14, 41 இப்படி அதிர்ஷ்டகரமான பெயரில் உங்களுக்கு பெயர் இருந்தால் அது ரொம்ப அமோகமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். நாமம் என்பது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதை தாண்டி கர்மா, நம்மளுடைய எவ்வளவுதான் யோக பலன்கள் நடந்தாலும் எவ்வளவுதான் அவயோக பலன்கள் நடந்தாலும் அவயோகத்தை தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போய்விட்டது என்பது நாம் செய்த புண்ணியங்களும் நாம் செய்த பாவங்களும் தான் அந்த கணக்கை தெரிகின்றது. அதற்கு நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், 7 தலைமுறைக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அதற்கு கயா சித்தர்த்தம், காசி சித்தர்த்தம் என்ற போன்ற அற்புதமான விஷயங்களை தாய் தந்தையருக்கு செய்துவிட்டு இப்பொழுது ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை சரியாக செய்துவிட்டு இந்த மாத கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது ரிஷபராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜூன் மாதம் ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு அம்சம் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி பார்த்தாலும் ஜென்மகுரு குரு வந்து 12 விரைய விரைய செலவு மேலே செலவாக கொடுத்துட்டு இருந்த குரு விரயத்திலேருந்து வந்துட்டாலும் அப்படியே அமைதியாக குரு நல்லவன் நல்லவன் பொன்னவன், எந்த விதமான வெளிக்காட்டுகளும் காட்டுக்கொள்ளாமல் நல்லவர் மாதிரியே இருக்கார். ஜென்மத்துக்கான பலன்கள் உங்களுக்கு தெரியவே இல்லை. ஜென்ம குரு அவன் வனவாசத்தில் என்று சொல்வது ஜென்மத்தில் குரு அப்படிங்கிற மாதிரி அவன் வனவாசம் போகிறோமா, இல்லை வெளிநாட்டுக்கு போகிறோமா, இல்லை வந்து நம்மளுக்கு வந்து அலக்களிப்பு வர போகின்றதா, பிரச்சனைகள் வர போகின்றதா, ஆபத்துகள் வர போகின்றதா என்று இந்த குரு பயிற்சிக்கு ஜென்மத்தில் குரு கொண்டுகின்றது ரிஷபராசிக்கு அப்படின்னு எல்லாரும் மிரட்டி இருந்தாலும் நண்பர்களே, நான் சொல்லக்கூடிய பலன்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது ஜோதிர்லிங்க பரிகாரத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஜோதிர்லிங்க பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம் வந்து காலையை வந்து அம்சமாக சிம்பிளாக கொண்டிருக்கின்ற வானத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான அம்சத்தை கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்கள் பிரதோஷ வழிபாடுகளை கெட்டியாக பிடித்து கொண்டு அந்த பிரதோஷ காலங்கள் 4 to 6 காலத்தில் சிவனை வழிபட்டு நந்தி தேவரை வழிபட்டு வாருங்கள் நண்பர்களே. 12 ஜோதிர்லிங்கத்துக்கு உங்களுக்கான அற்புதமான ஜோதிர்லிங்கம் இன்னமும் வந்து பல பல வரங்களை பெற்று அந்த சப்த ரிஷிகளில் ஆதிசிவன் பரமசிவனுடைய 7 பிரதான சீடர்களில் முதன்மை சீடராக இருந்த நந்தி தேவர். அதனாலதான் ஒவ்வொரு கோயில்களும் நந்தியிடம் போய் காதல் சொல்ல நந்தியை வந்து வழிபட்டால் முந்தி பலன் நடக்கும் அப்படின்னு சொல்வார்கள். அது வந்து நந்தியை வழிபட்டு தான் சிவனை வழிபட வேண்டும் என்ற ஐதீகம். ஒவ்வொரு சிவனுக்கு வாசல்லையும் நந்தி தேவர் தான் அமர்ந்திருக்கின்றார். உங்களுக்கு வரங்கள், மக்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய அற்புதமான வரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி தேவர் தான். காலபுருஷ தத்துவத்தில் 2வது ராசியாக அமையப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் பிரதோஷ வழிபாட்டையும் நந்தி தேவர் வழிபாட்டையும் வணங்கி சிவனை வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை வளமாக நலமாக எந்த கிரகங்கள் எந்த பக்கம் போனாலும் அம்சங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை தகவல் நண்பர்களே. அந்த வகையில் ஸ்ரீசைலம் ஆந்திராவில் இருக்கின்ற ஸ்ரீசைலத்தில் இருக்கிற மகா மல்லிகார்ஜுன கார்கேயை வந்து ஒரு தடவையான வாழ்க்கையில் வழிபட வேண்டும். நான் மற்றவர்களுக்கெல்லாம் ஜோதிர்லிங்கம் வந்து நார்த் இந்தியாவில் மகாராஷ்டிராவில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆந்திராவில் சென்னையிலேருந்து 300-400 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்ரீசைலம், ஸ்ரீசைலத்தை குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறமே நீங்கள் வந்து அங்கு பக்கத்தில் இருக்கிற குரு பகவானை வழங்கிவிட்டு முதல் வேலையாக நந்தி தேவர் வழிபடுங்கள் வந்து குரு பயிற்சி பலனை சொல்லியிருந்த நண்பர்களே. அதே போன்று ஸ்ரீசைலம் நந்தி தேவர் இன்னும் அந்த மலையில் தவம் செய்து கொண்டிருப்பதாக ஐதீகம், தியானத்தில் இருப்பதாக ஐதீகம். அப்படியாப்பட்ட நந்தி தேவர் வழிபட்டு பூஜித்து வணங்கின மல்லிகார்ஜுன கார்கே என்று சொல்லக்கூடிய மல்லிகார்ஜுன என்று சொல்லக்கூடிய ஸ்ரீசைலத்தில் சென்று வாருங்கள் நண்பர்களே. இந்த மாதம் மட்டுமில்லை, எல்லா மாதமும் உங்களுக்கு வலிமையாக இருக்கும். உங்களுடைய கர்மா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நாகம் கேது அமர்ந்திருப்பதனால் உங்களுடைய பூர்வ ஜென்ம தொடர்புகள் கருந்து உங்கள் வாழ்க்கை புத்தம் புதிய வாழ்க்கையாக அமையும் நண்பர்களே. அந்த வகையில் ஜென்ம குருவாகவும் உங்களுக்கு வந்து சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற மாத கிரகங்கள் எல்லாமே ராசியிலே அமரப்பட்டு ஒரு அற்புதமான மாதமாக ஜூன் மாதம் தொடங்கினால் என்றாலும் தேர்வு எழுதிவிட்டு பல பல காலேஜஸ், இந்தந்த காலேஜில் எங்கே எங்கே பிளேஸ்மெண்ட் வருமா அப்படிங்கிற மாதிரி அலைஞ்சிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் தடுமாறித்தான் போவார்கள். நீங்கள் ஒரு காலேஜ் கவுன்சிலிங் கேட்டால் அவங்க ஒரு காலேஜ் தள்ளுவாங்க. விரும்பியது கிடைக்குமா, கிடைச்சதை வச்சு மகிழ்ச்சி பெறலாமா அப்படிங்கிறது கிடைச்சதை விட்டு மகிழ்ச்சி பெறக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கின்றது. ஆகவே சரியான பிரார்த்தனையும் சரியான சூழ்நிலையும் செய்து கொண்டிருக்கின்றால் மாணவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் சக்சஸான மாதமாக அமையும். அதேமாதிரி பெற்றோர்களுக்கு மண்டை பிச்சுட்டு போவோம், நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு வச்சிருப்போம், பையன் நல்லா மார்க் வாங்கியிருப்பான், எப்படியாச்சும் எங்கேயாச்சும் நல்ல காலேஜில் சேர்த்துருவோம், மெரிட்ல வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி குழந்தைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் வருகின்றது. ஆகவே கடன் வாங்கி எப்படியாச்சும் நல்ல காலேஜில் சீட் வாங்கி கொடுத்துருங்க. அந்த ஆனால் இருந்தாலும் காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அந்த ஃபீஸ் கட்டணும், இந்த ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட டென்ஷனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் தான். ஏன்னா அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்துலேருந்து உட்காந்துருக்கிறதுனால 12ஆம் இடத்துல இருந்து உட்காந்துருக்கனால விரயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகக்கூடிய சூழ்நிலைகள் வருகின்றது. அஷ்டமாதிபதி 8ல் உட்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் வண்டி வாகனங்கள், மற்றபடி சுற்றுச்சுரப்பு, மற்றபடி மருத்துவ செலவுகள், ஏதாச்சும் சின்ன தலைவலினாலும் உடனடியாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. உடல் விஷயத்தில் அலட்சியமாக இருக்காதீர்கள். உடல் விஷயத்தில் அலட்சியமாக இருக்கல. ஜென்மத்தில் குரு வந்து விட்டார், உடலில் குரு வந்து விட்டார். கண்டிப்பாக குரு பார்வைகள் நன்றாக இருந்தாலும் இருக்கும் இடத்தில் உங்களுக்கு சில அவஸ்தைகளை கொடுப்பார் என்பதுதான். ஆகவே ஜென்ம குரு வந்து விட்டதுன்னு உடனே பெருசாக பயந்துடாம உடல் விஷயத்துல 40 வயசுக்கு மேலே, அதுவும் இல்லாமல் இப்போ வந்து இந்த தடுப்பூசிகள்லாம் இப்போ வந்து இந்த கவர்மெண்ட் சமீபத்தில் வந்த ஒரு பெரிய அவேர்னஸ் கொடுத்து எல்லாருக்கும் துரத்தி துரத்தி ஊசி போட்டதுனால வர விளைவுகள்லாம் இப்போ யூடியூப்ல நிறையா வந்து செய்தித்தாள்கள் வந்து கொண்டு இருக்கின்றது. அது மாதிரி ஏதாச்சும் இன்ஜெக்ஷன் போட்டு ஏதாச்சும் நைட்டில் வந்து லைட்டாக டைஜஷன் ப்ராப்ளம்னாலும் அலட்சியமாக இருந்ததுனால டைஜஷன் ப்ராப்ளம்னு நினைச்சிட்டு இல்லாமல் போய் மருத்துவரை பாருங்கள். எனக்கு ரிஷபராசிக்காரருக்கு குரு பயிற்சி பலனை சொன்னேன், இப்போதும் சொல்கின்றேன் நண்பர்களே. ஒரு 40-50 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிட்டு உங்களுடைய இதயம், உங்களோட உடம்பு எல்லாத்தையும் ஒரு செக்கப் பண்ணிட்டு ஜம்முன்னு வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளுங்கள். உடல்நலத்தை பேணுங்கள் என்பதைத்தான் நான் முதன்மை காரியமாக சொல்வேன். உடல் இருந்தால்தான், சுவர் இருந்தால்தான் சுத்தம் விட முடியும். ஆகவே நான் வந்து மாத கிரகங்கள் உங்களுக்கு வந்து 14ஆம் நாளுக்கு அப்புறம் சுக்கிரன் புதன் எல்லாமே ரெண்டாம் வீட்டுக்கு இந்த மாதிரி போகிற அம்சங்கள் இருக்கிறனால பண வரவு, செல்வம், செல்வாக்கு எல்லாமே நல்லக்கூடிய உயரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் வருடகோள்களை வைத்து தான் நம்ம பெரும்பாலும் அந்த மாதங்கள் வருடங்களை நம்ம கணக்கிட வேண்டும் நண்பர்களே. அப்படி பார்க்கும்போது வருடகோள்கள் உங்களுக்கு சற்று சாதகமாக இல்லை என்பதுதான் உண்மை. ஆகவே அந்த மாத கோள்கள் இந்த ஜூன் மாதத்தை உங்களை தாங்கி பிடித்து விடும். 14ஆம் தேதி வரலும் ஓரளவுக்கு ஒரு மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு அமோகமாக தான் இருக்கின்றது. ஆகவே வெளிநாட்டு பயணம் மேற்கொள்பவர்கள், கல்வி விஷயத்தில் அலைந்து கொண்டிருப்பவர்கள், மற்றபடி திருமண வாழ்க்கைக்காக தேங்கிக் கொண்டிருப்பவர்கள், குழந்தை பேருக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், எல்லோருக்குமே ஓரளவுக்கு ஜூன் 14க்கு மேலே ஒரு சாதகமான சூழ்நிலைகள் வரும் நண்பர்களே. ஜூன் 14 வரலும் கொஞ்சம் அலர்ட் ஆயிருங்க. மற்றபடி குருவோடைய தாக்கம், ஜென்ம குருவுடைய தாக்கம் ஜூன் 3க்கு மேலேயே, ஜூன் 3க்கு மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் என்பதுதான் உண்மை செய்தி நண்பர்களே. ஆகவே நாம் வந்து சாதகத்தை சாதகமாக சொல்லக்கூடியவர்களை உங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து உங்களை நல்ல பரிகாரத்தை கொடுத்து, ஜோதிலிங்க பரிகாரத்தை கொடுத்து, ஏனென்று கேட்டீர்கள் என்று அந்த 10 ஆண்டு காலமாக ஜோதிலிங்க யாத்திரைகள் நாங்கள் தொடர்ந்து போய் கொண்டிருக்கோம். எல்லா ராசிக்காரர்களும் அளவிற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு இடத்தில் காலடி வைக்கும் போது அவருடைய வாழ்க்கை மலர்வதையும், அவருடைய வாழ்க்கை அற்புதமாக மாறுவதையும், அவருடைய வாழ்க்கை மிகச்சிறந்த ஒரு பலன்களை பெறுவதும் நாங்கள் கண்கூடாக காத்துக் கொண்டிருக்கிறோம். பரிகாரத்திலேயே தலையாய பரிகாரம், உச்சபட்ச பரிகாரம் ஜோதிலிங்க பரிகாரம். அந்த வகையில் ரிஷப ராசிக்காரர்கள் உங்கள் ராசியின் சின்னமாக இருக்கக்கூடிய நந்தி தேவர் வழிபட்ட ஸ்ரீசைலத்துக்கு சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கை வசமாகும், உங்களுடைய வாழ்க்கை வளமாகும், உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும், உங்களுடைய வாழ்க்கை அற்பமாகும் ஜூன் மாதத்தில் அமைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம். இது போன்ற அற்புதமான பதிவுகளை காண நம்முடைய AMIRTHAHARA சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. மேலும் ஜோதிர்லிங்க யாத்திரைகள் வருட வருடம் மிகச்சிறப்பாக இந்தியா முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் கேதார்நாத் பயணம் அடுத்த மாதம் ஜூன் மாதம் பயணிக்க இருக்கின்ற நண்பர்களே, வர விருப்பப்படும் நண்பர்கள் நம்முடைய AMIRTHAHARA தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொடுக்கின்றோம். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.